என் கிராமத்துப் பாட்டி. பாட்டி இல்லாத வீட்டில் பிறந்து வளர்ந்த உள்ளங்களே, அவள் ஊட்டி வளர்க்காத பாசம் தொலைத்து நிற்கும் நெஞ்சங்களே. பாட்டி அன்னைக்கு முன்பே நமக்கு ஆராரோ பாடியவள். நம் தந்தைக்கும் அவளே தாலாட்டு பாடியவள். தள்ளாத வயதினிலும் நில்லாமல் ஓடியவள். இல்லாத செல்வத்தை எந்நாளும் தேடியவள். பொக்கை வாய் என்றாலும் பொய் சொல்லத் தெரியாதவள். நித்தமும் நமக்குழைத்து ஓய்வையே அறியாதவள். நடவு தொடங்கி களை எடுத்தல், அறுவடை, கதிரடித்தல், நெல் தூற்றல், அவியல், நெற்குத்தல், சமையல் என அனைத்திலும் அவள் அத்துப்படி. அவள் வாழ்ந்திட்டால் பிறர் மெச்சும்படி. திண்ணையிலிருந்து கொண்டே நம் மண்ணை காத்தவள் அவள். பெற்றதனால் அன்னை நம் மீது பிரியமுடன் இருந்திடுவாள். பெறாமலே பாட்டி நம்மை அரவணைத்து அகமகிழ்வாள். பாலூட்டி வளர்ப்பாள் அன்னை, சோறூட்டி மகிழ்வாள் பாட்டி. தவறு செய்தால் தண்டிப்பாள் அன்னை. பாட்டியோ கண்டிக்க மட்டும் செய்வாள், தண்டிப்பதில்லை. பாட்டி என்றாலே கதைதான். பாட்டி சொல்லும் கதைக்கு இங்கு போட்டியாளர் யாரும் உண்டோ? அவளின் நீதி கதை கேட்டு வளர்ந்த பலர் இன்று நீதியை நிலைநிறுத்தும் நீதிபதிகளாய். எல்லா நோய்களுக்கும் எளிய வைத்தியம் பாட்டி வைத்தியம். அது இன்றளவும் பிரசித்தம். பாட்டிக்கு பச்சரிசி பல் இல்லை, ஆனாலும் உச்சரிப்பில் உளறல் இல்லை. சொற்பதத்தில் மாறவில்லை, சொன்ன வார்த்தை மீறவில்லை. சுருக்கம் விழுந்த என் பாட்டி எப்போதும் சிரிப்பையே அணிந்திருப்பாள். அவளின் சுருக்கு பையை விரித்து பார்த்தால் விட்டம் வரை நீளும் மட்டக்குச்சியை வெட்டி வெட்டி அடைந்திருப்பாள். மணமணக்கும் மைதீன் புகையிலையை அதில் மறைத்து வைத்திருப்பாள். வெற்றிலையும் கொட்டைப்பாக்கும் டப்பா நிறைய சுண்ணாம்பும் கட்டாயம் அதில் இருக்கும். அப்பனுக்கு ஆத்தாள் தானே அப்பத்தா? ஆனாலும் சிலருக்கு அப்பனும் ஆத்தாளுமாய் இருக்கிறாள் இந்த அப்பத்தா. பாட்டனின் சொத்துக்களை பட்டியலிட்டால் காடு, கரை, தோட்டம், தோப்பு, துறவு என நீளும். கூடவே நடுநாயகமாய் நன்கமைந்த பெரிய ஓட்டு வீடும் அதில் அடங்கும். ஆனால் பாட்டியின் சொத்துக்கள் எவை தெரியுமா? பாக்கு வெட்டி, வெற்றிலை உரல், சுருக்குப்பை, அதோடு அம்மி, ஆட்டுக்கல், கேழ்வரகு திருகை. இவைகள்தான் பாட்டியை நம் கண்முன் நிறுத்தும் பிம்பங்களாய்.